ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே பாதுகாப்பு கூட்டுறவு பலப்படுத்தப்படும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ளார். வாஷிங்டனில் அமெரிக்க இந்திய உத்திசார் ஒத்துழைப்பு மன்றம் ஏற்பாடு செய்திருந்த வட்ட மேஜை மாநாட்டில் அமெரிக்க பாதுகாப்பு தொழில்துறையின் மூத்த பிரதிநிதிகளுடன் Rajnath Singh கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் Rajnath Singh பேசுகையில், அமெரிக்க முதலீடு, தொழில்நுட்ப ஒத்துழைப்பு உள்ளிட்டவற்றை இந்தியா வரவேற்கிறது. திறமையான மனித வளம், வலுவான அந்நிய நேரடி முதலீட்டிற்கு ஆதரவான சூழல் அமைப்பு, பெரிய உள்நாட்டு சந்தை ஆகியவை இந்தியாவில் உள்ளன. வளர்ந்து வரும் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய திறன், நீட்டித்த தொழில்நுட்பம் ஆகியவற்றில் அமெரிக்காவுடன் நெருக்கமாக பணியாற்ற இந்தியா விரும்புகிறது என்று பேசினார். பின்னர் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவனுடன் Rajnath Singh இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இருவருக்கும் இடையே இந்தியாவில் பாதுகாப்பு தளவாட தொழிற்சாலைகளை அமைப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. பாதுகாப்பு துறையில் அமெரிக்க முதலீடுகள் மற்றும் தொழில்நுட்பத்தை இந்தியா வரவேற்பதாக Rajnath Singh கூறினார். இந்த சந்திப்பில் 443 கோடி ரூபாய் மதிப்புடைய சோனோபாய் எனப்படும் நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கும் வேவு மிதவைகளையும் MH-60R ஷீகாவ் ஹெலிகாப்டர்களையும் வாங்குவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் மூலம் இந்தியாவின் கடல்சார் பாதுகாப்பு பலப்படும் என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது.